மற்றும் ஒரு அண்மை செய்தி, தமிழ்நாட்டில் பதினைந்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திண்டுக்கல், தேனியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. திருச்சி, கரூர், திருப்பூர், வேலூர், ராணிப்பேட்டையில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் பதினைந்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. நீலகிரி, கோவை, ஈரோடு, சேலம், நாமக்கல், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திண்டுக்கல், தேனியில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் திருச்சி, கரூர், திருப்பூர், வேலூர், ராணிப்பேட்டையில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையின் ஒரு சில பகுதிகளில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னையில் ஒரு சில பகுதிகளில் இன்றும் நாளையும் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் பதினைந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் பதினைந்து மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்கலாம். வணக்கம் மணிவண்ணன், கூடுதல் விவரம் என்ன?
வணக்கம். வடக்கு பருவமழை தொடங்க இன்னும் சில தினங்களே கூடிய பல்வேறு காரணிகளால் குறிப்பாக தென்னிந்திய பகுதிகளின் மேல ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. அதே போல குமரிக்கடல் பகுதிகளின் மேல ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக வரக்கூடிய அனைத்து நாட்களிலும் தமிழ்நாட்டுல கனமழைக்கான எச்சரிக்கையை தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. இன்றைய தினம் பதினைந்து மாவட்டங்கள்ல கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினைந்தாம் தேதியிலிருந்து இந்த இருபதாம் தேதிக்குள்ள தொடங்குவதற்கான ஒரு சாதகமான சூழல் இருக்கிறது. இது குறித்தான ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்னும் ஓரிரு நாட்கள்ல வெளியிட இருக்கிறது. அக்டோபர் பதினைந்து அல்லது பதினேழாம் தேதி வாக்குல இந்திய நிலப்பரப்புகள்ல இருந்து தென்மேற்கு மழை முழுவதுமாக விளங்கி விலகத் தொடங்கியுடன் தென்மேற்கு வடகிழக்கு காற்று திரும்பி வடகிழக்கு பருவமழை தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில்தான் இன்றைய தினம் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களான நீலகிரி, கோவை, அதே போல அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஈரோடு, சேலம், நாமக்கல், கர்நாடகாவை ஒட்டி இருக்கக்கூடிய தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலும், வட உள் மாவட்டமான திருப்பத்தூரிலும், அதே போல மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய திண்டுக்கல், தேனி, மத்திய மாவட்டமான திருச்சி, கரூர், திருப்பூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய பனிரெண்டாம் தேதி வரையே தமிழ்நாட்டுல பல்வேறு மாவட்டங்கள்ல இந்த கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து இந்த பதினொன்னு பனிரெண்டாம் தேதிகள்ல பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களுக்கும் கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்த மட்டிலும் வானம் மேகமூட்டத்துடனும் சில நேரங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
தமிழ்நாட்டில் பதினைந்து மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. வானிலை தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி மணிவண்ணன்.